Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
நகைச்சுவை நடிகர் seshu அவங்க இறந்து போயிருக்காங்கல்ல மேம். அ உங்களுடைய அவரோட பகிர்ந்துக்கிட்ட அந்த நினைவுகள, அவரோட நீங்க நடிச்ச அந்த அனுபவங்கள் அது எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியுமா?
என்னால சொல்ல முடியுமான்னு கூட தெரியலையே. seshu, அட பாவி, ஏன்டா உனக்கு ஏன்டா இவ்ளோ இவ்ளோ அவசரம்? நானும் அவனும் ரொம்ப காலமா நாடகங்கள்லயே நடிச்சுக்கிட்டு இருந்தோம். டிவி சீரியல் நடிச்சுக்கிட்டு இருந்தோம்மா. ரொம்ப நகைச்சுவையா பேசுவான், எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்பான், ரொம்ப கலகலப்பா இருப்பான், சுறுசுறுப்பா இருப்பான், ரொம்ப நல்ல மனுஷம்மா.
இல்ல எத்தனை ஆண்டு காலம் மேம் உங்களுடைய பயணம் அவரோட இருந்திருக்கு?
அவ எப்படி நான் ஒரு பத்து வருஷமாவது நான் அவனோட ஃப்ரெண்டா பழகிருப்பேன்.
ம்.
பத்து வருஷமாவது இருந்திருக்கும்.
ம்.
அவன் வ- இந்த சமையல்லாம் வந்து நிறைய பண்ணி கொடுப்பான் எல்லாருக்கும். யார் என்ன என்ன வேணும்னு கேட்டாலும் வெத்த குழம்பு, ஆஹ் ஊறுகாய் வகைகள், இந்த மாதிரி எது கேட்டாலும் ப- பண்ணி கொண்டு வந்து கொடுப்பான்.
ம். ம்.
ரொம்ப அன்பா இருப்பான். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவனோட நான் டிவி சீரியல்ஸ் பண்ணிருக்கேன், ஆஹ் வந்து நாடகங்கள் பண்ணிருக்கேன். ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுவான். சமயத்துல அவனுக்கு டயலாக் ஏதாவது மறந்து போச்சுன்னா ஓடி வந்து என்கிட்ட கேட்பான். இதுக்கப்புறம் நான் பேசுறது என்ன கொஞ்சம் சொல்லேன் அப்படின்வான். சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஒரு அஹ் என்ன சொல்றது, ரொம்ப அருமையா பழகுவாம்மா. ஒரு நல்ல நண்பன்மா அவன், நல்ல நண்பன். ஐயோ, அவருடைய ஒய்ஃபு குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. எனக்கு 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 பேசவே முடியலம்மா.
புரியுது மேம், புரியுது. உங்க வருத்தம் எங்களுக்கு புரியுது. அ உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி குடுத்ததும் அவரு தான் அப்படின்ற மாதிரி நீங்க நெறைய முறை எங்க இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கீங்க மேம்.
ஆமா,
அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
Lollu Sabhaல நடிக்கிறதுக்கு முதல் முதல் அவன் தான் எனக்கு அங்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தான். எல்லாரும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நீயும் வந்து பண்ண, நீ காமெடி ஆர்டிஸ்ட் தானே, வந்து பண்ணி கொடு அப்படின்னா. எனக்கு அங்க யாரையும் தெரியாதேடா அப்படின்னு. வா நான் ஆக்ஷன் போறேன் வா உன்னை அப்படின்னு சொல்லி அவன் தான் ஆக்ஷன் போய் ராம்பாலா சார் கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தான்.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வந்து இந்த Lollu Sabhaல நடிக்கிறதுக்கு காரணமா இருந்ததும் அவன்தான். அது மட்டும் இல்லாம நிறைய ஆட் எல்லாம் கூட நான் நடிச்சிருக்கேன் அவன் சொல்லி.
புரியுது, புரியுது. என்ன பிரச்சனை மேம் அவருக்கு? எதனால இறந்துட்டாரு ஏதாவது தெரியுமா? ஏன்னா பிரீத்திங் இஷ்யூ அப்படின்னு சொல்றாங்க.
அதாவதுமா நானே உடம்பு முடியாம இருக்கேன், நான் எங்கேயுமே வெளியில போறது இல்ல.
ஓகே.
இதுதான் நானும் கேள்விப்பட்டதும் ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்தாச்சு, அதான் காவேரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு தான் இங்க கொஞ்சம் நெருக்கமானவங்க எல்லாம் சொன்னாங்க. என்னால போய் போக முடியல, அவனை பார்க்கவும் முடியல.
ம். ம்.
எனக்கு நான் ஃபோன்ல ரெண்டு, மூணு தடவ ட்ரை பண்ணேன். எனக்கு அவன் கிடைக்கவே இல்ல.
ஓ! நேத்து அட்மிட் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா?
ஆமா.
Okay, okay, okay.
அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன் கிடைக்கல. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்தப்ப கூட என்கிட்ட பேசினான். ரொம்ப நேரம் பேசினான். அவ அப்பாவ பத்தி எல்லாம் ரொம்ப எங்க அப்பா இப்படி இப்ப இத பண்ணுவாரு, அத பண்ணுவாரு, இப்படி பேசுவாரு, அப்படி பேசுவாரு அப்படின்னு.
ம்.
புள்ளைகள் மேல அவனுக்கு பயங்கர பாசம். அதுவும் மூணாவது பையன் அனிருத்ன்ற மேல அப்படி ஒரு பாசம் அவனுக்கு.
ம்.
அனிருத், அனிருத்ன்னு அப்படி ஒரு பாசமா இருப்பான் அந்த பையன் மேல. எங்ககிட்ட கூட அடிக்கடி அந்த பையன பத்தி தான் பேசுவான்.
புரியுது, புரியுது. பசங்கலாம் வளர்ந்துட்டாங்களா? பெரிய பிள்ள பெரிய பிள்ளைங்களா இருக்காங்களா? எப்படி மேம்?
மத்த ரெண்டு பெ பெரிய பிள்ளைங்கள நான் அவ்வளவா பார்த்ததில்ல. அவனுங்க ரொம்ப பெருசா இப்ப பெருசாயிட்டானுங்க.
ம்.
இந்த அனிருத்துக்கு எப்படியும் பதிமூணு, பதினாலு வயசு இருக்கும் எப்படி இருந்தாலும்.
ஓகே. ம். இல்ல இப்ப அவருக்கு அடுத்து ப ஃபேமிலிய யாரு ரன் பண்ணுவாங்க?
ஆமா.
குடும்பத்த யாரு பார்த்துப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல மேம்?
ஆ. அது எனக்கு அவ்வளவு தூரம் தெரியாதா? அவன் ஒண்ணும் அப்படி ஒண்ணும் அ ரொம்ப கஷ்டப்படுறவனும் கிடையாது.
ம்.
பரவால்ல. அதெல்லாம் வந்து அவாளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஒரு பிரச்சனையா இருக்காது. பட் எனக்கு அதுக்கு மேல அவ்வளவா சரியா தெரியாதும்மா.
இல்ல அவரு இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட கடைசியா பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதா மேம் உங்களுக்கு?
இல்ல, இல்ல, இல்ல. கிடைக்கல. ஏன்னா ஒரு தடவ ஒரு இல்ல பேசினது ஞாபகம் இருக்கு.
இல்ல எப்ப பேசுனீங்கங்கிறது ஞாபகம் இருக்கா கடைசியா?
ஒரு நான் சொல்றது ரொம்ப இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப கூடலாம் இல்ல.
ம்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஃபங்ஷன் நம்ம எல்லாரும் போலாம். காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாரும் போலாம் அப்படின்னப்போ, இந்த மாரி seshu இந்த மாரி உடம்பு முடியாம இருக்கு seshu. என்னால வர முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான்.
ம்.
"என்னடி நீ இப்படி சொல்ற? நீ வந்து வ வந்தீன்னா நன்னா இருக்கும். நமக்குள்ள ஒரு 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 டிராமா மாரி ஒரு ஸ்கிட் மாரி ஒண்ணு பண்ணி பண்ணலான்னு பார்த்தா, நீ இப்படி சொல்லிட்டேன்னு." நிஜமா சொல்றேன் seshu என்னால வர முடியாது seshu அப்படின்னு. அதுதான் நான் அவன்கிட்ட கடைசியா பேசினது.
ம்.
ஆமாம்மா.
நான் அப்ப எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களா மேம் இப்ப இருக்க மாட்டாருன்ட்டு?
கண்டிப்பா தெரியாதும்மா. அவனுக்கு எந்த குறையும் இல்லம்மா. நன்னா தானம்மா இருந்தான்.
ம்.
ஆமா.
எந்த அளவுக்கு மேம் இப்ப மிஸ் பண்றீங்க அவர நீங்க?
அதெல்லாம் அளவெல்லாம் சொல்ல முடியாதும்மா.
ம்.
அளவெல்லாம் சொல்லவே முடியாதும்மா. ஏன்னா அவன்
புரியுது, புரியுது மேம்.
நல்ல ஒரு நண்பன். எங்க குடும்பத்திலோட ஒரு எங்க குடும்பத்தோட ரொம்ப ஐக்கியமா இருப்பான். எங்க குடும்பத்துல என் பொண்கள் எல்லாம் அவனுக்கு ரொம்ப நன்னா தெரியும்.
ம்.
எங்க வீட்டுக்காருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அவன.
புரியுது. இப்ப பொதுவாவே மக்களுடைய பார்வையில நகைச்சுவை நடிகரா தான் நாங்க அவர பார்த்திருக்கோம். நகைச்சுவை தாண்டி அ அவருடைய பெர்சனல் குணம் அப்படிங்கிறது எப்படி மேம்?
பர்சனல் குணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதான் சொல்றேனே. எல்லாருக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பான்.
ம்.
எல்லாருக்கும் வந்து யார் என்ன உதவி வேணும்னு கேட்டாலும், தன்னால முடியலன்னா கூட யார்கிட்டயாவது கேட்டாவது செய்வான். நல்ல நல்ல மனுஷன். அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
ம்.
சரிங்க மேம். நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
சரிங்க.
Okay, okay ma'am.
Okay. ம்.
ரொம்ப நன்றி மேம். அவரு என்னைக்குமே இருந்தாலும் உங்க கூடயே இருப்பாரு அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு.
ம்.
ரொம்ப நன்றி ma'am.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Rubiluxpaint.